நான் எழுதினேன் இல்லாத உலகத்தில் யாருமே சொல்லாத என் மன்னன்

சிறுபன் மடிய இரு கண்மண்டி பொங்கி விழுத்தாள் அகயம் தினமும் தொடரும் கதையின் தினவும் நதியும் முழு மதியும் இருயம் தனில் பதியும் மதன் பதியும் பெரு பெருசுகே உதயம் விரைவூன்றது மஞ்சள் கதை பேசு கலந்தாடு கலந்தால் உயிர் மசூடல் மச பயிரானது இது இது பத்து நிமிஷத்தில் எழுதிருத்தான் அவர்கிட்ட பாம்பு ஹோட்டலும் ஃபோட்டோ பாட்டு எழுதுறான் நீங்க